Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம், நான் உங்கள் almaa siddha வேலாயுதம் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா ரத்தம் வந்து மிக அவசியம். ஒரு மனிதனுக்கு ஐந்திலிருந்து ஆறு லிட்டர் ரத்தம் இருக்க வேண்டும். இந்த ரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகள் என்று பார்த்தால் முருங்கைக்கீரை, நெல்லிக்காய், மாதுளம்பழம், அத்திப்பழம், நல்ல காய்கறிகள், பசலைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, வெண்டைக்காய், அவரைக்காய், இதெல்லாம் வந்து இரத்தத்தை உற்பத்தி செய்யக்கூடியதில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பொருள்கள். இரத்தம் உற்பத்தி ஆவதற்கென்று தனியாக ஒரு பொருளை சாப்பிடுவதோடு கூட்டு பொருள்களை சாப்பிடுவது நல்லது. கூட்டு பொருள்கள்னா பல்வகையான உணவுகள். பல்வகையான உணவுகள் என்று சொன்னால் சோறு, சாம்பார், ரசம், குழம்பு, மீன், பால், நெய், முட்டை, இப்படி நாம் பல வகையான உணவுகளை சாப்பிட வேண்டும். ஒரு பொருள்தான் இந்த முருங்கைக்கீரை ரத்தத்தை உற்பத்தி செய்யும் என்று சொன்னால் உடனே அதை பிடித்துக் கொள்வார்கள். முருங்கைக்கீரையை நன்றாக மிக்சியில் அரைத்து தினந்தோறும் குடித்து கொண்டிருப்பார்கள். கேரட் வந்து ரத்தத்தை உற்பத்தி செய்யணும்னா டெய்லி கேரட் சாப்பிட்டு இருப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. கலவையாக இன்றைக்கு ஒரு காய், நாளைக்கு ஒரு காய், இன்றைக்கு ஒரு கீரை, நாளைக்கு ஒரு கீரை, இன்றைக்கு பால், நாளைக்கு முட்டை. தினந்தோறும் பால் குடிக்கலாம், பால் தினந்தோறும் குடிக்கலாம். ஆனால் தினந்தோறும் கேரட் சாப்பிடலாமா? அதுதான் தவறு. தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்துமல்லி, இவைகளெல்லாம் உணவுக்கான உபப்பொருள்கள். உணவுக்கான உபப்பொருள்கள் தினந்தோறும் இருக்க வேண்டும். உணவு என்கின்ற பொருள் இருக்கிறது அல்லவா, இப்போ வந்து அரிசி, அது தினந்தோறும் சாப்பிட வேண்டும். ஆனால் எலுமிச்சை சாதத்தை தினந்தோறும் சாப்பிடலாமா? தவறு. இன்றைக்கு சாம்பார் சாதம், நாளைக்கு வத்த குழம்பு சாதம், நாளை மறுநாள் ரசம் சாதம், அதுக்கு அடுத்த நாள் சாம்பார் சாதம், அடுத்த நாள் மோர் குழம்பு சாதம், அதனால் கறி குழம்பு சாதம், அடுத்த நாள் மீன் குழம்பு சாதம், இப்படி ஏனால் மாற்றிக்கொள்ளலாம். ஒரே மாதிரியான உணவை நாம் தினந்தோறும் எடுத்துக்கொள்வது என்பது தவறினும் தவறு.